Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, என் பங்கும் என் சுதந்திரமும் எங்கே? இன்றைய தியான வசனம் சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. தியானம். தாவீது ராஜா சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக இருந்தார். ஆனால் அவர் கண்கள் கர்த்தரையே நோக்கி பார்த்தது. அவர் எதை தனது சுதந்திரமும் பாத்திரத்தின் பங்குமென்று கூறினார்? இந்த உலகத்திலே உண்டான ஆஸ்தியும் அந்தஸ்தும் அதிகாரமுமா? இல்லை. அவருடைய இருதயம் அவைகள் இருந்தும் அவைகளை பற்றி கொள்ளாமல் கர்த்தரையே பற்றி கொண்டிருந்தது. இந்த பூலோகத்தின் செல்வத்தை சேவிக்காமல் கர்த்தரை சேவித்தார். ஆதலால் கர்த்தர் என் சுதந்திரமும் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களிகூர்ந்து, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று பாடியிருக்கின்றார். நித்திய மேன்மைக்காக வேறு பிரிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளே, உங்கள் நேர்த்தியான பங்கு என்ன? உங்கள் சுதந்திரம் எங்கே இருக்கின்றது? உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பின்பு உலகத்தோடு மறுபடியும் ஐக்கியமாக இருக்கும்படிக்கு ஒரு விசுவாசி செல்வானாக இருந்தால் அவன் கண்கள் எதை நோக்கி இருக்கின்றது? அவன் மனக்கண்களில் வீசிய திவ்ய ஒளி இப்போது எங்கே? அவன் மனக்கண்கள் இருளடைந்து போனால் அவன் பார்வை எங்கே பதிந்திருக்கும்? இருளின் அதிகாரத்துக்குரியவைகளின் மேல் பதிந்திருக்கும் அல்லவா? அவன் தான் பரலோக தேவனை சேவிக்கிறேன் என்று கூறிக்கொள்ளலாம். பரலோக தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்று உலகத்தின் பங்கை சுதந்திரமாக்கிக் கொள்ளலாம். ஆனால் அவன் சுத்த மனசாட்சி உணர்வற்று போனதால் அவன் மனக்கண்களில் இருந்த வெளிச்சம் இப்போது இருளாக மாறிவிட்டது. இதனால் அவன் அழிவுக்குரியவைகளை தன் பங்காக்கிக் கொண்டாலும் அவைகளை குறித்து அவன் மேன்மை பாராட்டிக் கொள்கின்றான். உங்கள் பங்கும் சுதந்திரமும் எங்கே என்பதை குறித்து கவனம் உள்ளவர்களாக இருங்கள்.
ஜெபம் செய்வோம். என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமான தேவனாகிய கர்த்தாவே, அதன் மேன்மையை நான் எப்போதும் உணர்ந்தவனாக வாழும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.